என்ன நேரத்துல இந்த நகையை எடுத்தேன்னு தெரியல, வீட்டுல இருந்த நேரத்தோட பேங்க்ல இருந்த நேரம் தான் அதிகம் அப்படின்னு நீங்க புலம்புறீங்களா அப்படின்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒரு வித்தியாசமான பதிவை நம்ம பார்க்கலாம். எண் கணிதத்துல நம்ம போடக்கூடிய செயினுக்கு என்ன அளவு இருந்தா அது சிறப்பா இருக்கும், என்ன அளவு இருந்தா அது அடிக்கடி பேங்க்ல அடவுல வைக்கிற மாதிரி சூழ்நிலை வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த செயினை எப்படி அளக்கணும் அப்படின்றத நான் போட்டோல போட்டோவை போட்டிருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க. அதில் பார்த்து உங்க வீட்டில் இருக்க செயினை வந்து நீங்க இந்த மாதிரி அளந்து அது சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கான அளவு என்னன்றதை நான் சொல்றேன். உதாரணத்துக்கு பதினோரு சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னா அதை வந்து கௌரவ செலவுக்காக வந்து நம்ம போய் அடவுல வைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். பதிமூணு சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னா அதிகப்படியான விரைவு செலவுகளுக்காக நம்ம போய் வைக்கிற மாதிரி இருக்கும். பதினஞ்சு சென்டிமீட்டர் இருந்ததுன்னா எதிர்பாராத விதமா திடீர்னு போய் ஒரு பிளானே இல்லாம போய் நம்ம வச்சு பணம் வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். பதினேழு சென்டிமீட்டர் இருந்தது அப்படின்னா அதை வச்சதை மீட்கவே முடியாது, பல்வேறு சோதனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பதினெட்டு சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னா பல்வேறு கஷ்டத்தை கொடுக்கும். அதே பத்தொன்பது சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஏற்ற இறக்கமான வாழ்க்கையை கொடுக்கும். இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் இருந்ததுன்னா ஆரம்ப காலகட்டத்துல நல்லா இருக்கும், பின் காலகட்டத்துல அந்த நகையை அணிஞ்சிருக்கிறதுனால நமக்கு நிறைய சிக்கலை கொண்டு வந்து விடும். இருபத்தி மூணு சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து தண்ட செலவுகள் வந்து அதிகமா வரும். இருபத்தி நாலு சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னா கடன் என்ற உபாதைக்குள்ள சீக்கிரமா சிக்கிற மாதிரி இருக்கும். இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் இருந்தது அப்படின்னா பணம் மட்டும் நம்ம கிட்ட தங்காது. அதே இருபத்தி ஏழு இருந்தது அப்படின்னா இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் இருந்ததுன்னா கடன் தான் மீதி. இருபத்தெட்டு சென்டிமீட்டர் இருந்ததுன்னா எதிர்பார்ப்பு ஏமாற்றம். அப்ப இந்த தவறான அளவுகள்ல இருந்ததுன்னா இதை நீங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த அளவு இருந்தா அடகுதான் வைக்கணும் அப்படின்றது கிடையாது. நான் சொன்ன பலன் வந்து அந்த நகையை அணிஞ்சிருக்கிற நபருக்கு வந்து ஏற்படும். அப்ப என்ன அளவு இருந்தா நல்லா இருக்கும்? பன்னெண்டு சென்டிமீட்டர் வச்சிருந்தோம்னா தொழில் விருத்தியை கொடுக்கும். பதினாலு சென்டிமீட்டர் வச்சிருந்தோம்னா பணம் குறைய குறைய பணம் வந்துகிட்டே இருக்கும். பதினாறு சென்டிமீட்டர் வச்சு செஞ்சோம் அப்படின்னா சர்வ லாபம், அதிகப்படியான லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இருபது சென்டிமீட்டர் வச்சிருந்தா வாழ்க்கையில திடீர் யோகத்தை கொடுக்கும். இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வச்சிருந்தா ஜன சௌரீகம் ஏற்படும். இருபத்தி ஆறு வச்சிருந்தா ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இருபத்தி ஒன்பது வச்சிருந்தா பணம் செல்வம் குறைய குறைய பணம் நமக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். ஓகே நண்பர்களே, நம்ம சைனோடைய அளவுல பாத்தீங்கன்னா இந்த அளவுக்குள்ளதான் நம்ம அதிகமா பயன்படுத்துறோம். அதனால இந்த அளவுகளை மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்க வந்து உங்க வீட்டுல உள்ள செயினை வந்து நீங்க இந்த மாதிரி அளந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து நம்ம வேற ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோல சந்திக்கலாம். Thank you.